வணக்கம். வாருங்கள் கதை சொல்வோம் நிகழ்வில் எழுத்தாளர் உஷா சுப்ரமணியன் அவர்கள் எழுதிய த்ரில் அப்படிங்கிற சிறுகதையை பார்க்கலாம். இந்த த்ரில் அப்படிங்கிற சிறுகதை திருமணம் முடிந்து 2 குழந்தைகளையும் பெற்ற பின் தம்பதியருக்கு இடையே ஏற்படுகின்ற முரண்பாடுகளின் காரணமாக டைவர்ஸ் வரைக்கும் போகுது. அந்த பிரச்சனையை பற்றி இந்த கதையில் சொல்கிறாரு மூத்த எழுத்தாளர் உஷா சுப்ரமணியன். தமிழில் பல முக்கியமான கதைகளை தந்தவர் எழுத்தாளர் உஷா சுப்ரமணியன். சரி, கதைக்குள்ளே போவோம். அணுவும் விஜயும் வெளியே வந்தபோது காரில் வினய் உட்கார்ந்திருந்தான் அப்படின்னு சொல்லி கதை ஆரம்பிக்குது. இவங்க கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அணுவும் விஜயும் வராங்க. இவனை வண்டியிலிருந்து இறக்க வைக்கிறதுக்காக அவன் விஜய் கெஞ்சுறான், டேய் இறங்குடா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான். இதுக்கிடையில் இந்த அணு விஜய் இவங்க 2 பேரோட அவள் பொண்ணு அவள் உள்ளேருந்து ஒரு சத்தம் கொடுக்குறா, டேடி மம்மி நானும் கூட வருவேன் அப்படின்னு சொல்லி அவ ஒரு பக்கம் கத்துறா. அப்போ இவங்க 2 பேரையும் தாஜா பண்ணி வெளியே போயிட்டு வர்றப்போ டாம் அண்ட் ஜெரி வாங்கிட்டு வரோம், அப்புறம் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்லாம் குழந்தைங்க கிட்ட இது பண்ணி ப்ராமிஸ்லாம் பண்ணிவிட்டு இவங்க 2 பேரும் கிளம்புறாங்க. குடும்ப அந்த கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க. இப்போ வண்டி கிளம்பி போயிட்டுருக்கு. வண்டி ஏசி வண்டி. அந்த ஏசி வண்டிக்குள்ளே என்னவோ குளிர்ச்சி இருக்குது. ஆனால் அணுவோட மனசுக்குள்ளே அப்படி எரியுது அவளுக்கு. அவளால் ரொம்ப பொறுத்துக்க முடியல. ரொம்ப இதாக முகத்தையும் ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு வெறுப்பான இதோடு தான் முகத்தை வச்சுட்டு வாரா. இவனுக்கு பேசாமலே அப்படியே வரதும் இவனுக்கும் ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது விஜய்க்கும். அதனால் இவன் பேச்ச ஆரம்பிக்கிறான். இங்கே பாரு அணு, நாம் படித்தவங்க, சிந்திக்க தெரியும் நமக்கு. அதனால் நாம் வந்து பிரச்சனையை வந்து எதிர்கொள்ள வேண்டியது தான். அதனால் நான் வந்து எப்படி இருந்தாலும் இந்த ஊரில் தான் இருக்க போகிறேன். உனக்கு தேவையானதையும் நான் பார்த்துக்குவேன், குழந்தைங்களுக்கு தேவையானதையும் நான் பார்த்துக்குவேன், நீ ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். இவன் சொல்கிறத அணு வந்து அவன் யார்கிட்டையோ சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி கண்டுக்காமல் வருவான். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி அந்த பிரச்சனையை வந்து அவன்கிட்டயே நிறைய தடவை பேசி பேசி பார்த்து அலுத்து போச்சு அவளுக்கு. அந்த பிரச்சனையோட தீவிரத்தினால அவ தூக்கம் இழந்து கோபப்பட்டது, அழுததெல்லாம் நிறைய நாட்கள் நடந்திருக்கு. இப்போ கல்யாணமாகி கல்யாணத்தை வந்து ஒரு ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்லாம் சொல்கிறோம். ஆனால் இது என்னடான்னா ரொம்ப குறுகிய காலத்திலேயே கல்யாணம் பண்ணி இது இன்றைக்கி டைவர்ஸ்னு வந்து நிற்கிதே அப்படிங்கிற வருத்தம் அவளுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக இருக்குது. இவ வந்து யோசிச்சு பார்க்குறா, இது இது இதில் இதில் என்ன பிரச்சனை எங்கே எல்லாம் வந்துச்சு, நம்ம எங்கே குறை வச்சோம், எப்படி இதில் போய் இந்த சிக்கல்லெல்லாம் மாட்டணும், யாரை நம்ம இதுக்கு குறை சொல்கிறது அப்படின்னு. உடனடியாக அவளுக்கு என்ன தோணும் அப்படின்னு கேட்டோன்னா, இவ டிகிரி படித்து முடிக்கிறா. படித்து முடிச்சுட்டு இவளுக்கு எம்எஸ்சி அடுத்து படிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது. தொடர்ந்து ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறா அனு. ஆனால் அவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து தான் இந்த மனுஷன் விஜய் வந்து அகமதாபாத்தில் MBA படிச்சிருக்கிறான், ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி இவளை வந்து அவனை விஜயை கல்யாணம் பண்ண சொல்லி இவளை வற்புறுத்துகிறாங்க. அதனால தான் அவள் விஜயை கல்யாணம் பண்ணுறான். இல்லைன்னா அவள் மேல் படிப்பு படித்து ரிசர்ச்லாம் படித்து அந்த மாதிரி போயிருந்திருப்பாள். அப்போது ஒரு நல்ல அலையன்ஸு, நல்ல பையன் அப்படின்னு சொல்லி இந்த திருமண இதில் வந்து அவள் டிகிரி முடித்த உடனே அவளை பண்ண வச்சது யார்? அவளோட அப்பாவும் அம்மாவும் தான். அதனால் இந்த அப்பா அம்மாவை தான் முதல்ல குறை சொல்லணும் அப்படின்னு அவளுக்கு தோணுது. அப்புறம் சரி, இவனுக்கு என்ன தான் இவனுக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம எங்கே குறை வச்சோம் அப்படின்னு யோசிக்கிறா. இவனோட அம்மா, அதாவது அணுக்கு மாமியார், அவங்க உடம்பு சரியில்லாதவங்க. அவங்கள இவன் நல்லபடியாக கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்த்துட்ருக்கா. அப்புறம் பிறந்த பிள்ளைங்க 2 பேர். அந்த 2 பிள்ளைங்களையும் இவன் நல்லபடியாக கவனிச்சிட்ருக்கா. அப்புறம் இவன் கம்பெனியில் வேலை பார்த்தவன் வேலை பார்க்குறப்போ அவனுக்கு முழு அளவில் சப்போர்ட் பண்ணி கூட இருந்து எல்லா விதத்துலேயும் அவனுக்கு ஒத்துழைப்பு தந்துக்கிட்டும் இருந்தா அனு. அப்புறம் என்ன இவனுக்கு என்ன பிரச்சனை? அதுவும் கல்யாணமான ஆரம்ப காலங்களில் பார்த்தோன்னா இவன் வந்து அவளை ரொம்ப கொஞ்சிட்டு தான் இருந்தான். You are sweet my darling அப்படின்லாம் எல்லாம் பேசிக்கிட்டு காதல் மொழிகள் பேசி கொஞ்சிட்டு இருந்தவன் தான். அப்புறம் எங்கே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு யோசிக்கிறா. அவன்கிட்டையுமே கேட்டிருக்கா, எங்கே பிரச்சனை அப்படின்னு. அவன் சொல்லியிருக்கான் அப்போ அந்த நேரத்தில், இங்கே பாரு அனு, உங்ககிட்ட ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு த்ரில் வேண்டியிருக்கு, ஒரு சேலஞ்சு வேண்டியிருக்கு, ஒரு மாறுதல் வேண்டியிருக்கு. நம்ம கல்யாணத்தில் அது எதுவுமே இல்லை. கல்யாணம் அப்படின்னு ஏதோ ஒன்று நடந்துச்சு, ஏதோ ஒன்று அது பாட்டுக்கு ஒரு ரொட்டீனாக போகுதே தவிர அதில் இருக்கக்கூடிய ஒரு த்ரில் வந்து கிடைக்கல. அதனால தான் பிடிக்காமல் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பிரிஞ்சிடலாம் இல்லையா அப்படின்னு அவன் பேசுகிறான். இவ வந்து சரி, அவன் எப்போ எதனால் அந்த காரணங்களெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறத எங்கேருந்து அது ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்க்குறான். இவன் கம்பெனியில் வேலை பார்த்தான். அப்புறம் தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சி ஆரம்பிக்கிறான். அப்போது தனியாக அவன் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கையில் ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கிடணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம். அதுக்கு யார் ஆளை பிடிச்சான்னா, இவன் கூட படித்த ஒரு பொண்ணு, MBA அகமதாபாத்தில் படித்த பொண்ணு. அவள் கல்கட்டாவில் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறா. நிஷா கண்ணான்னு நார்த் இண்டியன் பொண்ணு. அவளும் ரேங்க் ஹோல்டர். அவளுக்கும் இவன் கூட படித்தவ தானே, அதனால் அந்த நேரத்தில் அவளுக்கும் 30 வயசுக்கிட்ட ஆயிடுச்சு. அவள் கல்யாணம் அது வரைக்கும் பண்ணிக்கவே இல்லை அவளும்.
அவளை வந்து சேர்த்துக்கிட்டு பார்ட்னராக சேர்த்துக்கிட்டு இவன் கம்பெனியை ஆரம்பிக்கிறான். இந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகான பொண்ணு. எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் அந்த கூட்டத்தில் அவள் தனித்துவமாக தெரிவாள். எந்த கூட்டத்தையும் வந்து இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ்மேன் ஆட்களை வந்து தன்னுடைய பேச்சால் வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் வந்து அவளுக்கு உண்டு. அழகும் அறிவும் மிக்க பெண், பிஸ்னஸ்லையும் ரொம்ப கெட்டிக்காரி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கிற கம்பெனி வந்து சக்கப்போடு போட ஆரம்பிக்குது. எடுக்கிற எந்த கம்பெனி, எந்த ஏஜென்சி, யாரோட அவங்க டீல் போட்டாலும் அதில் டீலில் வெற்றி பெற்கிற தன்மையோட இந்தியாவில் லீடிங் இதில் ஒன்றா அவங்க கன்சல்டன்சி விளங்க ஆரம்பிக்குது. ஒரு தடவை ஒரு 10 நாள் ராஜஸ்தானுக்கு ரெண்டு பேரும் ஒரு கேம்ப் போயிட்டு வந்தாங்க. அப்போ போயிட்டு வந்தப்பவுமே அவன்கிட்ட சில மாறுதல்களை இவ பார்ப்பாள். அவன் திரும்பி வந்ததுக்கப்புறம் இவளை ரொம்ப அதிகமாக கண்டுக்காமல் இருப்பான். எங்கேயாவது ஊருக்கு வெளியே டூரோ வேறு எங்கேயாவதோ போயிட்டு வந்தால் அவன் எப்படி நடப்பான்ங்கிறது இவளுக்கு தெரியாதா என்ன? ஆனால் அவன் என்ன இவன் கண்டுக்கவே இல்லையே அப்படிங்கிறது இவளுக்கு தோணுது. அவன்கிட்ட கேட்டால் அவன் எரிஞ்சு விழுவான். குற்றமுள்ள மனசு இல்லையா, அதனால் ஏன் எதையுமே இப்படி ஒரு சந்தேக கண்ணோட பார்க்குற, உனக்கு எதில் நான் குறை வச்சுருக்கேன் அப்படின்லாம் அவன்கிட்ட கேள்வி வரும். அப்புறம் அதுக்கடுத்து வந்து ரெண்டு பேரும் ஒரு ஃபாரின் அமெரிக்கா போயிட்டு வருவாங்க, ஒரு டூர் போயிட்டு வருவாங்க. அப்போ போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் பார்த்தோன்னா அவன் நல்ல டூர் போயிட்டு வந்து அந்த ஒரு மிதப்போட டூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வருவான். பழைய நிலைமை தான் அவங்ககிட்ட தொடரும். அவளை விட்டு அவன் வேலைக்கு போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற உணர்வு வந்து இவளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கா, இவ அவளுக்கு கஷாயம் போட்டு கொடுத்துக்கிட்டும் கவனிச்சுக்கிட்டும் இருக்கிறா அனு. இவன் வந்து அவனோட பார்ட்னரோட சேர்ந்து, நிஷாவோட சேர்ந்து டெல்லியில் ஒரு மீட்டிங், ஒரு பிஸ்னஸ் டீல் ஒரு இது இருக்குது. வெளிநாட்டு கம்பெனி, அதோட ஒரு கன்சல்டன்ட் ஒர்க்கு நடக்குது.
அதில் போய் கலந்துக்கிட்டு அவங்க பிஸ்னஸ் பேசுகிறாங்க. அதில் அந்த பிஸ்னஸ்ஸும் இவங்களுக்கு கிடச்சிருது. அவன் பிஸ்னஸ் பேசி அப்புறம் அவங்களோட காக்டெயில் பார்ட்டி கொண்டாடி இவளோடையும் அந்த வெற்றியை கொண்டாடி எல்லாம் முடிச்சுட்டு வாரான். வந்ததுக்கப்புறம் இவளுக்கு அதனுடைய எரிச்சல் அதிகமாகவே இருக்குது. அவங்ககிட்ட அது அவன்கிட்ட பிரச்சனையை பேச பேச அவன் சொல்லிடுறான், இது இது இப்படி தான் இருக்கும், இந்த பிரச்சனையை வந்து தீக்கணும்னா ரெண்டு பேரும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு விலகிடலாம். நான் வந்து தேவையான பணத்தை உனக்கு கொடுத்துட்றேன், மாத செலவுக்கு எவ்வளவு உண்டோ அதெல்லாம் கணிசமான ஒரு தொகையை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவட்ட பேசுவான். இவளுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். என்னடா இவன் கொஞ்சம் கூட மனுஷத்தன்மையே இல்லாமல் பேசுகிறானே அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லி அவட்ட இது பற்றி பேசுவாள். நிஷாட்டையே சரி பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிஷாட்ட இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறார். உடனே நிஷா வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுவாள், நான் வந்து ரொம்ப சுதந்திரமான பெண், என்னை யாரும் கட்டி போட முடியாது எதுலேயும். எனக்கு இந்த கல்யாணம் அது இதுங்கிற சம்பிரதாயங்களில் நம்பிக்கை இல்லை. நான் எந்த விதத்துலையும் உன்னுடைய திருமணத்தைக்கு குறுக்க வரமாட்டேன், உன்னுடைய திருமண வாழ்க்கையை வந்து பிரிக்கவும் மாட்டேன். அதனால் நீ வாழுகிற வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு போ. எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய தொடர்புங்கிறது அந்த தொடர்பு அது இருக்க தான் செய்யும். எனக்கும் சில தேவைகள் இருக்குது, அதனால் நான் அப்படி தான் நான் இருப்பேன். அதனால் நீ அதுக்கு மேலே இதை வந்து கண்டுக்காத அப்படிங்கிறார். உடனே இவ கேள்வி கேட்குறா அணு வந்து, இப்படி இன்னொருத்தியோட கணவன்கிட்ட வந்து இந்த மாதிரி தொடர்பு வச்சுக்கிறது வந்து ரொம்ப தவறு இல்லையா அப்படின்னு கேட்குறா. இதில் தவறு அது இதுங்கிற இதிலெல்லாம் எனக்கு அந்த சம்பிரதாயங்கள், அந்த இது, அந்த மாரல் வேல்யூ அதிலெல்லாம் கூட எனக்கு நம்பிக்கை துப்புரவாகவே கிடையாது. நான் அப்படி இல்லாட்டா கூட உன் புருஷன் என்ன பண்ணுவான், அவன் நான் இல்லை நிஷானா இன்னொரு ஆஷான்னு யாராவது ஒருத்தரை அவன் தேடி போகிறான். அதனால் இதில் வந்து நான் குற்றவாளி அப்படின்னும் நீ சொல்ல முடியாது.
அதனால் நான் உனக்கு சொல்ல வர விஷயம் என்னென்னா, உன் புருஷனுக்கும் தெரிஞ்ச அவங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நீயும் யாரு கூடயும் பழகு, யார் பிடிக்குதோ நீயும் அவங்களோட ஜாலியாக இருக்கிறதுன்னா இருந்துக்கோ, வாழ்க்கையை வந்து அதனுடைய போக்கில் வாழ்ந்து அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாள். இவளுக்கு அதிர்ச்சியாகவும் இருக்கும். அப்புறம் ஆண் பெண் உறவுகள் அப்படிங்கிறதும், சமுதாயத்தில் இன்றைக்கி வந்து திருமணம் அப்படிங்கிறதும், அதற்கு பின்னாலேயும் வந்து இவ்வளவு பெரிய குழப்பங்களும் மீறல்களும் நடந்துக்கிட்டு இருக்குதா? பணம் அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு அதை சம்பாதிச்சுக்கிட்டு வாழ்க்கைங்கிறத எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சா? இதுதான் இன்றைய புதிய கார்ப்பரேட் உலகம் வந்து இது கற்றுக்க சொல்லி கொடுத்துருக்கா மனிதர்களுக்கு அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் அவளுக்கு ஓடும். சரி, அப்போது அவனோட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெளிவாயிருச்சு. அப்புறம் ரெண்டு பேருமே வந்து சரி அப்போ பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. இப்போ தான் அந்த அங்கே நீதிபதியிட்ட ஏற்கனவே அதற்கான பெட்டிஷன் மனு எல்லாத்தையும் கொடுத்து இன்றைக்கி அதனுடைய முடிவை நீதிபதி பேசி அறிவிக்கிறதா இருக்கார். அதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. போயிட்டு அங்கே போய் ஜட்ஜை பார்க்குறாங்க. ஜட்ஜி சொல்கிறாரு, ரெண்டு பேரும் நீங்கள் படித்தவங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க, இதனுடைய முழு விவரங்கள் என்ன ஆகும், விளைவுகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஜீவனாம்சம் மற்றது இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் தொகையெல்லாம் எவ்வளவு கேட்குறம்மா அப்படின்னு சொல்லிட்டு அணுவை நோக்கி அவர் கேள்வி கேட்குறாரு ஜட்ஜு. உடனே இவன் விஜய் வந்து அதுக்கு பதில் சொல்லுவான். நான் வந்து அவளுக்கு மாத செலவுக்கு 5000 ரூபாய் கொடுத்துட்றேன். கதை வந்து 50 வருடத்துக்கு முந்தைய கதை. அதனால் அப்போ அது 5000 ரூபாய் 75 அது வருடத்தை ஒட்டின வருஷ காலகட்டத்தில். அப்புறம் இதை தவிர அந்த குழந்தைகளுக்காகிற செலவு பூரா நான் ஏற்றுக்கிறேன், எல்லா செலவையும் ஏற்றுக்கிறேன்.
அப்படின்னு சொல்கிறான் இவன். அப்புறம் நான் வந்து குழந்தைங்களை அப்பப்போ போய் பார்க்குற இதையும் நான் பண்ணிக்கிறேன், அந்த விசிட்டிங் இது மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே ஜட்ஜி வந்து, அப்போ என்ன இவ்வளவு எளிதாக எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீயே எல்லா செலவையும் ஏற்றுக்கிற, அவ்வளோத்தையும் ஏற்றுக்கிட்டு குழந்தை ரெண்டையும் கூட முழுக்க முழுக்க உன்னுடைய மனைவி அவளுடைய பொறுப்பிலே விட்டுற அப்படின்னு நீ சொல்கிறியா அப்படின்னு நீதிபதி கேட்குறாரு. இவன் ஆமாம் அப்படின்னு பதில் சொல்கிறான். அந்த நேரத்தில் அவ குறுக்கிடுறா, அணு வந்து குறுக்கிடுறா. குறுக்கிட்டு, ஐயா ஜட்ஜையா, எனக்கு வந்து இங்கே சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறான். அவர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க, எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு, 30 வயசை தாண்டிகிட்டு இருக்கேன், 2 குழந்தைங்க. இப்போ என்னுடைய பிள்ளைங்கள் 2 பேரும் ரொம்ப செல்லமாக வளர்ந்தவங்க, செல்வ செழிப்புலேயும் வளர்ந்தவங்க. இப்போ நான் பிரிஞ்சேன்னா நானே ஒவ்வொரு மாதமும் அவர்கிட்டருந்து அவர் கொடுக்கக்கூடிய அந்த தொகைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும். 2 பேரும் பிரிஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆளுக்கு எனக்கு என்ன இது இருக்குது? நானே அவர்கிட்ட அந்த பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கையில் என் பிள்ளைங்களுக்கும் நான் பெரிய அளவில் என்ன வசதிகளை இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை அளவில் ஒப்பிட்டு நோக்கும்போது எப்படி நான் அமைச்சு தர முடியும்? அவர் வந்து என்னை பிரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட பணம், செல்வாக்கு எல்லாமே அவருக்கு இருக்குது. அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் 30 வயசு தாண்டின ஒரு பொண்ணு, 2 குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு இருக்கிறவ, சமுதாயத்தில் செல்வாக்கு இல்லாத பொண்ணு, புகழ் இல்லாத பொண்ணு, வேலை இல்லாத பொண்ணு, அவ இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்றைய சமுதாயத்தில் அது எவ்வளவு கஷ்டம். அப்போது நான் என்னுடைய வாழ்க்கைக்காக இன்னும் மேலே படிக்கணும், இதுக்கு மேலே நான் மாஸ்டர் டிகிரி படிக்கணும், வேறு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் படிச்சுட்டு ஏதாவது ஒரு வாழ்க்கையை, ஒரு வேலையை தேடிக்கிட்டணும். வேலையை தேடிக்கிட்டு வாழ்க்கையில் காலூன்றி நின்று காட்டணும் இந்த சமுதாயத்தில்.
அப்படி இருக்கிற அப்படி அப்படி அதுதான் எனக்கு திருப்தியாக அமையும். இப்போது இந்த குழந்தைங்க வந்து என்கிட்ட இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வார வாரம் இவர் வந்து பார்ப்பார், குழந்தைகளை கூட்டிகிட்டு போவார். இவர் குழந்தைங்களை பிக்னிக் கூப்பிட்டு போவார், அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுப்பார். எல்லா இடத்துக்கும் குழந்தைங்க போயிட்டு வரும். போயிட்டு என்கிட்ட திரும்பி வர்றப்போ அவர் நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்து அனுப்புவார். இப்போ குழந்தைங்க என்ன நினைக்கும், அம்மா வந்து இங்கே அழுது வடிஞ்சிகிட்டு இருக்கா, அப்பா நம்மளை ரொம்ப சந்தோஷமாக ஹோட்டலுக்கு எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறாரு, அப்போ தப்பு வந்து அம்மா மேலே தான் இருக்குது, அப்பா நல்லவர் அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த குழந்தைங்க வந்து என்னை வெறுத்து ஒதுக்குவாங்க. அதனால் இது வந்து தேவைதானா எனக்கு? என்னுடைய இன்னைக்கு கணவராக இருக்கிற இவர் வந்து வாழ்க்கையில் த்ரில் வேணும், த்ரில் வேணும், சேலஞ்ச் வேணும்னு கேட்குறாரு. அதனால் குழந்தைங்க ரெண்டு பேரையும் வளர்க்குறது அப்படிங்கிற த்ரில்லை வந்து அவரே எடுத்துக்கிடட்டும். நான் வந்து குழந்தைகளை வந்து பார்க்குற அந்த விசிட்டிங் உரிமையை மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், நான் குழந்தைங்களை வந்து பார்த்துக்கிறேன், அவ்வளோதான் நீதிபதி அவர்களே, நீங்கள் இதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவன் தன்னோட கருத்தை சொல்கிறான். உடனே ஜட்ஜு சரின்னு அவர் தலையை ஆட்டுறாரு. அவனை பார்க்குறாரு. இவன் இந்த த்ரில் வேணும் த்ரில் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவன் என்னடா இந்த த்ரில் அவன் கொடுக்குறா, இது எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்து முழிச்சிக்கிட்டு இருக்கான். எப்படி அதை எதிர்கொள்கிறது அப்படின்னு சொல்லி தடுமாறி முழிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த கதையானது நிறைவடைகிறது. இந்த கதையில் வந்து உஷா சுப்ரமணியன் வந்து ஒரு மாறுபட்ட சிந்தனையை முன் வச்சிருக்கிறார். கார்ப்பரேட் உலகம் ஆரம்பித்த காலத்தில் ஏற்பட்ட வந்த அந்த கல்ச்சரை அடிப்படையாக வச்சு அன்றைக்கு எழுதப்பட்ட ஒரு கதை. எழுத்தாளர் உஷா சுப்ரமணியனுடைய சிறுகதைகளுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு முன்னுரையை எழுத்தாளர் பிரபஞ்சன் தந்திருக்கிறாரு. அவசியம் படிக்கணும் அந்த முன்னுரையை. அவருடைய கதைகள், சிறுகதைகள் எல்லாமே எந்த அடிப்படையில் பின்னப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத பற்றின ரொம்ப ஒரு அருமையான திறனாய்வு அப்படின்னு சொல்லணும் பிரபஞ்சனோட அந்த கட்டுரையை. அப்புறம் இந்த சிறுகதையை பொறுத்த மட்டுலையும் அவர் வந்து ஒரு பெண் வந்து ஆணோட செய்கையவே வந்து இன்னொரு முறையில் மாற்றி போட்டு அணுகுகின்ற ஒரு அணுகுமுறையில் இந்த கதையை எழுதியிருக்கிறாரு. உஷா சுப்பிரமணியனுடைய கதைகளில் வந்து பால் வேறுபாடு அதெல்லாம் கிடையாது. அவருக்கு எது சரியென்று பொதுவான நீதி, தார்மீக வேல்யூ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஹியூமன் வேல்யூ, அதனுடைய அடிப்படையில் மட்டுமே அவருடைய கதைகளானது தார்மீக அடிப்படையில் செல்லுகிறது. எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக பேசுகின்றன உஷா சுப்பிரமணியத்தினுடைய கதை. எதையும் மூடி மறைப்பது கிடையாது. அந்த கதையானது பிரச்சனைகளை போட்டு உடைத்து விட்டு பேசுகின்ற கதை இந்த கதையும். அப்படி தான் அவ வந்து அணு வந்து நேரடியாக தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனையில் நீ ஏன் என்னுடைய கணவரை பங்கு போட்டுக்கிற, அவரோட ஏன் தொடர்பு வச்சுக்கிற அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவள் வந்து நிஷாட்டை வந்து அப்படியே நேரடியாக தான் அணு கேள்வி கேட்குறா. இந்த மாதிரி எதையுமே பூசி மெழுகாமல் பேசி அந்த பிரச்சனையினுடைய ஆழத்தை தொடுகின்ற கதையாக, அதற்கு தீர்வையும் தருகின்ற கதைகளாக அவருடைய கதை அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நன்றி நண்பர்களே.